Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு வத்தல் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு வத்தலை நீங்கள் சம்மர் டைமில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக நல்லா பொரிச்சு பொரிச்சு கொறிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி காயத்ரி கார்த்திக் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து ஒரு கிலோ தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதே மாதிரி நீங்கள் இதை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வேலை வந்து ஈஸியாக இருக்கும். மொத்தமாக சேர்ந்து 5 கிலோ 10 கிலோன்னு சொல்லிட்டு நீங்கள் மொத்தமாக பண்ணணுன்னு ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாயிரும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி வைக்கும்போது உங்களுக்கே வந்து ஈஸியாக தான் இருக்கும். இந்த 1 கிலோ உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து தண்ணியில் வச்சு நல்லா சீவிக்கிறேன். சிப்ஸு போடுவோம்ல, அந்த மாதிரி வந்து நம்ம இப்போ நல்லா சீவிக்க போகிறோம். தண்ணியிலே தான் நான் சீவி விடுறேன். ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உருளைக்கிழங்கை வெட்டி தண்ணியில் போடாமல் வச்சோன்னா அது வந்து கருப்பாயிடும். அதனால் வந்து நம்ம அப்படியே சீவிக்கிறோம். மேக்ஸிமம் இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வர மாதிரி பார்த்து சீவிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம இப்போ சீவி எடுத்துக்கலாம். இந்த சம்மர் டைமில் நம்ம வீட்டில் என்னென்னலாம் செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்றத நான் வந்து வரப்போகிற வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணுவேன். வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன அப்லோட் பண்ணுவேன் அப்படின்றது கூட நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்லியிருப்பேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்க நல்லா இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா சீவி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்தா பிடிக்கலனாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டிப்ஸ் வேணும் அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணி கொஷின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் வந்து உருளைக்கிழங்கு சீவும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு சீவுறேன். ஏன்னா வந்து அந்த சீவுறது வந்து கொஞ்சம் மொக்கையாக இருந்த மாதிரி இருந்தது பிளேடு. அதனால நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சீவினேன். கத்தியிலலாம் வந்து சீவாதீங்க, ஏன்னா வந்து திக்காக வரும். உங்களுக்கு ரொம்ப மெலிசாக வந்து கட் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கத்தியில் கட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் அந்த 1 kg உருளைக்கிழங்கையும் இப்போ நான் சீவி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து என்ன தான் நம்ம உருளைக்கிழங்கு வாஷ் பண்ணிவிட்டு சீவினாலும் தண்ணி அழுக்காக தான் இருக்குது. இதை ஒரு 2 வாட்டி நம்ம வாஷ் பண்ணி அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அப்புறமேட்டு நல்ல தண்ணி ஊற்றி இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம தண்ணி ஊற்றி முக்கால் வேக்காடு வரைக்கும் வேக வைக்கணும்.
அடுப்பில் எடுத்து வச்சுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் கொதிக்க விட்டாலே போதும், இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துடும். முக்கால் வேக்காட்டுக்கு நிறைய நீங்கள் வேக வச்சிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. முக்கால் வேக்காடு வந்து எடுத்து எடுத்து வேக வைங்க. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணால் வெந்திருக்கு அப்படின்ட்டு தெரியும்ல. இங்கே பாருங்கள், நான் ஸ்பூன் வச்சு தான் லைட்டாக தூக்குனா லைட்டாகவே வந்து வெந்திருக்கு. இந்த டைமில் நான் இதை எடுத்து இந்த சுடு தண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்லா வந்து பச்சை தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியும் நல்லா கீழே ஊற்றிடுறேன். சுடு தண்ணி ஊற்றிட்டு பச்சை தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். அந்த டிரான்ஸ்பரன்சி மாதிரி கிடச்சிருக்கு பாருங்கள் எனக்கு நல்லா. இந்த மாதிரி நீங்கள் வந்து சீவிட்டு இந்த மாதிரி வேக வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நான் இப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கொண்டு போயிட்டு நான் மொட்டை மாடியில் காய வைக்க போகிறேன். அகைன் அண்ட் அகைன் நான் வந்து கரெக்டாக வெந்திருக்கா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிறேன். இப்போ மொட்டை மாடி கொண்டு போய் நம்ம காய வச்சிடலாம். அதே மாதிரி நான் இந்த தப்பை செஞ்சேன். என்னென்னா, இது மாதிரி வேலைலாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெயில் வர்றதுக்கு முன்னாடியே மேலே போயிட்டு காய வச்சுருங்க. இல்லைனா வத்தல் காயறதுக்கு முன்னாடி நம்ம வத்தல் போடுறதுக்குள்ளே காஞ்சிரும். அந்த மாதிரி தான் நடந்துச்சு எனக்கு இன்றைக்கி. நான் வந்து வத்தல் காய போடும்போது ஒரு 11 மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து சரியான வெயிலுங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பயங்கர வெயில். நான் இதை போட்டுட்டு வரத்துக்குள்ளே ஒரு மாதிரி கிறுகிறுன்னு ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து நல்லா வந்து தண்ணி குடித்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் உட்காந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து சரியானேன். அதனால் நீங்கள் இந்த வேலை பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 o'clock நீங்கள் இதெல்லாம் போட்டுட்டு வந்துட்டிங்கன்னா ஒரே நாளில் நல்லா காஞ்சிரும் அடிக்கிற வெயிலுக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு உருளைக்கிழங்கா எடுத்து போடணுங்க. மொத்தமாக போட்டு விட்டுறாதீங்க. ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பீஸாக எடுத்து வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பொறுமையாக வந்து போடுங்க. இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் கண்டிப்பாக பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமையாக வந்து ஒன்று ஒன்றா போடுங்க. அப்போ தான் வந்து வத்தல் வந்து நல்லா வந்து காஞ்சி அப்படியே வந்து சலசலன்னு இருக்கும். நம்ம வத்தல் எடுத்து கொட்டும்போது அந்த அளவுக்கு வந்து நம்ம காய வைக்கணும். எதுவுமே நல்லா காய வைக்கலைன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப உறிஞ்செடுக்கும். அதனால் வந்து நம்ம நல்லா காய வைக்கணும். அங்கே பார்த்தீங்களா, who is the disturbance, அவங்க வந்துட்டாங்க. யாராக இருக்குன்ட்டு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் பொண்ணு தாங்க. என்ன காமி என்ன காமின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உட்காந்துருக்கா. அவள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிப்ஸாக உங்ககிட்ட காமிச்சு காமிச்சு போடுவா போல இருக்குது.
நான் தான் காயிறேன்ட்டு இல்லாமல் இவளும் வந்து என் கூட காஞ்சிட்ருக்கா. ஃபைனலி நான் வந்து இப்போ எல்லா வத்தலையும் போட்டுட்டேன். எங்கடா போட்ட வத்தல்லாம் காணோன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து கொஞ்சம் இந்த மெயின் ரோட் பக்கத்துலேயே இருக்கிறதுனால வந்து எது போட்டாலுமே நான் துணி போட்டு இந்த மாதிரி காய வச்சுருவேங்க. அதை பாருங்கள், அடியில் உருளைக்கிழங்குலாம் இருக்கா, துணி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். அப்படி க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது மண் தூசி இதெல்லாம் படாது. அதே மாதிரி புறா கொக்கு சாரி புறா காக்கா இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடாது. இங்கே பாருங்கள், நல்லா வந்து காஞ்சிருச்சு. உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா காயணுங்க. இது வந்து 1 kg உருளைக்கிழங்கு போட்டு எடுத்த வத்தல். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் 2-3 நாள் போட்டு எடுத்துப்பேன். இதை பொரிச்சு எடுத்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். என்னங்க பாக்கெட்டு சிப்ஸு, 5 ரூபா சிப்ஸு, 10 ரூபா சிப்ஸு. இனிமேல் என் பொண்ணு கேட்கும் போதெல்லாம் இதையே நான் பொரிச்சு கொடுத்துருவேன், நான் கடையில் விற்கிற சிப்ஸுன்னு சொல்லிட்டு. எந்தெந்த ஃப்ளேவர்ஸ்லாம் வேணுமோ அந்தந்த ஃப்ளேவர்ஸ்லாம் இந்த சிப்ஸோடு நீங்கள் ஆட் பண்ணி கொடுத்துடலாம். ஆர்மச்சோர் பவுட்ரு போட்டு கொடுக்கலாம், சாட் பவுட்ரு போட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ன பவுட்ரு போட்டு கொடுத்தாலும் அந்த ஃப்ளேவருக்கு வந்து இந்த சிப்ஸு வந்து இதுவாக மாறிக்கும். கண்டிப்பாக இந்த சிப்ஸு வந்து சாப்பிட பயங்கர டேஸ்டியாக இருக்குது, அதில் வந்து டவுட்டே கிடையாது. நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் இந்த சிப்ஸை வந்து பாப்பாவுக்கு வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு கட்டுறேன். இது கூடயே அதுக்காக நான் தயிர் சாதத்துக்கு கட்டுறோன்றதுனால கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அந்த சிப்ஸை குலுக்கிட்டு பாப்பாவுக்கு பாக்ஸில் போட்டு கட்டி கொடுத்துட்டேங்க. என்றைக்கு நான் இந்த உருளைக்கிழங்கை காய வச்சேனோ அன்னிலேருந்து எனக்கு வந்து சிப்ஸ் வேணும் சிப்ஸ் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தா. அதனால நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு அவளுக்கு தான் கட்டி அனுப்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சம்மரில் நம்ம என்னென்னலாம் வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.